Manimegalai and priyanka தேஷ்பாண்டேயோடைய இஷ்யூ சோஷியல் மீடியாவில் அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நிறைய பேர் வந்து யாரை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நம்ம Chef Venkatesh Bhatt sir அவர்களை தான். ஸோ தலைவர் அங்கே இருந்திருந்தா இந்நேரம் நடந்திருக்கிறதே வேற அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களையும் அன்பையும் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது சம்பந்தமாக வந்து சமீபத்தில் கூட ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது priyanka வந்து இர்ஃபானுக்கு சப்போர்ட் பண்ணி வந்து பேசியிருப்பாங்க. அதற்கு செஃப் தாமு சார் வந்துட்டு priyanka இது வந்து ஒன்றும் ஸ்டார்ட் மியூசிக் கிடையாது, இது வந்து cook with comali, இங்கே நாங்கள் வைக்கிறது தான் சட்டம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ ஒரு தக் லைஃப் மூமெண்ட் மாதிரி செஃப் தாமு சார் வந்து பண்ணியிருப்பாரு. இந்த ஒரு வீடியோவை வந்து ஷேர் பண்ணி priyanka இந்த நேரத்தில் மட்டும் நம்ம பட்டுக்குட்டி இருந்தார் உங்களுடைய கதையே வேற அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த ஒரு பர்டிகுலர் வீடியோவுக்கு வெங்கடேஷ் பட் சாரும் புகழ் அவர்களும் வந்து லைக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையுமே நெட்டிசன்ஸ்கள் நோட் பண்ணி பார்த்தீங்களா, இந்த ஒரு வீடியோக்கே லைக்ஸ் வருதுன்னா அவர் அங்கே இருந்திருந்தாருன்னா சும்மா வேற லெவலில் தெரிச்சிருக்கோம்ல அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, சார் நீங்கள் எப்படி நீங்கள் வந்து அங்கே போனீங்களோ, மீடியா மேசனுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு போனீங்களோ, தயவு செய்து மணிமேகலையும் கூப்பிட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் அவங்களுடைய விருப்பத்தையும் கருத்துக்களையும் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.